குணமளிக்கும் இயேசுவின் அன்பு பிள்ளைகளே, ஏசாயா புத்தகம் 44:1 பார்க்கிறோம். என் ஊழியன் யாக்கோபே, நான் தேர்ந்து கொண்ட இஸ்ரவேலே, இப்பொழுது செவிகொடு. குணமளிக்கும் இயேசுவின் அன்பு பிள்ளைகளே, நம்முடைய வாழ்வானது, நம்முடைய அழைத்தலானது ஒரு விபத்தோ ஒரு நிகழ்வோ அல்ல. நம்முடைய வாழ்வை மிக அழகாக ஆண்டவர் தேர்ந்து தெரிந்து வைத்திருக்கிறார். அவர் பார்வையில் நாம் எப்பொழுதுமே மதிப்பு மிக்கவர்கள், உயர்ந்தவர்கள், சிறந்தவர்கள், ஆற்றல் மிக்கவர்கள். அவர் நம்மை ஒரு நாளும் ஒரு பொழுதும் கைவிடவே மாட்டார், நம்மை கை நெகிழவே மாட்டார். அவர் நம் கூடவே இருக்கிறார். நம் உடன் இருக்கிறவர் நம்மை ஆசீர்வதிக்க, ஆசீர்வாதங்களால் நிரப்புவதற்கு காத்து கொண்டிருக்கிறார். அப்படியானால் அவருக்கு செவி கொடுப்போம், அவர் சொல்வதை கேட்போம், அதை வாழ்வாக்குவோம், செயல்படுத்துவோம். ஆமென்.